சத்துணவு கூடம் சகோதரன் கார்த்திக் அவர்களின் மாமன்ற மேம்பாட்டு நிதியில் நடைபெறும் பூஜைக்கு என்னை அழைத்ததற்கு மிக நன்றி சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல கழகத்துடைய மேற்கு பகுதி வட்ட செயலாளர் சகோதரர் சகோதரர் கூட வருவோம். சிறிதா சின்ன மக்களை கூப்பிட்டு தலைவர்களை கூப்பிட்டு ஒரு பூஜை மாதிரி போட்டு போவோம். இங்க பெரிய அதிமேதாவிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் கூட்டம்னா இப்படிதான் போடணும், நாங்க போறதான் கூட்டம், மேடை போட்டு பேசணும், மைக்கு போட்டு பேசணும், மக்களுக்கு யாருக்கும் நாங்க தொந்தரவு கொடுத்து இங்க வரவே இல்லை. இவங்க தான் பெரிய அகில உலகத்திலிருந்து வந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம். என்ன பண்ணீங்க நீங்க இது வரைக்கும்? ரெண்டாயிரத்தி ஆறுல உங்க அண்ணன் கேபிபி சாமி இந்த சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏ மந்திரி, இந்த பகுதிக்கு எதனா ரோடு போட்டிருக்கீங்க சொல்லுங்க? நீங்க எல்லாமே இருக்கீங்க, இங்க இருந்து இருக்கீங்க, இத்தனை முப்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, ரோடு போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்களா? இந்த பள்ளி கட்டி கொடுத்துருக்காங்களா? இந்த ஊர்ல பள்ளி கட்டி கொடுத்துருக்காங்களா? எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணன் குப்பண்ண வரும்போதுதான், எம்எல்ஏ வரும்போதுதான் இந்த பகுதியில இந்த ஸ்கூலு இந்த எல்லா பகுதிக்கும் ரோடு. அதுக்கப்புறம் நீ எம்எல்ஏ, உங்க அண்ணன் எம்எல்ஏ என்ன பண்ண? இந்த பகுதிக்கு ரோடு போட்டிருக்கியா? இந்த பகுதிக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்க நீ சொல்லு? இந்த பகுதி பள்ளி இந்த கட்டிருக்காங்கன்னா யார் காரணம் தெரியுங்களா? நம்ம சகோதரன் கேள்வி கேட்டான் மேயரை. என்ன கேட்டாங்க? இவ்வளோ பிள்ளைகள், நானூத்தி தொண்ணூறு பிள்ளைகள் படிக்கிறாங்க, மூணே மூணு கிளாஸ் தான் இருக்கு, அந்த பிள்ளைங்க என்ன ஒண்ணு மேல ஒண்ணு மேல உட்காருவாங்களா, எப்படி படிப்பாங்கன்னு கேட்டாரு. உடனே பதில் சொல்றதுக்கு முடியல. உடனே கமிட்டி, அதாவது ஆர்டிஎஸ் சேர்ந்து விரைவில் நாங்கள் கட்டித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எஸ்டிமேட் போட்டாங்க. எல்லாமே நம்ம சகோதரன் கேட்டுதான். இந்த லைட்டு லைட் கம்பம் யார் போட்டது? முதல் முதல்ல அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம போட்ட லைட்டு. பத்து வருஷம் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. நீ என்ன பண்ண இந்த பகுதிக்கு? நீ என்ன பண்ண சொல்லு? வந்த கூட்டம் போட்ட நூறு அடி எடுத்துருவோம் நாங்க, சொன்னியா இல்லையா? சொன்னியா இல்லையா நீங்க? ஆனா என் சகோதரன் என்ன பண்ணாப்புல, பதவி எடுத்த அடுத்த நாள் அமிச்சிட்டான் அதிகாரிய, இந்த பகுதியுடைய ஏஏ அமிச்சிட்டு நோட்டீஸ் கொடுக்குறாராம். வந்த சகோதரன் வந்தா போல, யாரா நீ நோட்டீஸ் கொடுக்குது, முதல்ல வெளியே போ, யாரை கேட்டு வருவே நீ உள்ள கேட்டு திருத்தி விட்டா போல. இந்த கிராம பகுதி மக்களுக்கு தெரியும்.
தோழர் மற்றும் இந்த ஊர் தலைவர் செந்தூர் பாண்டி அவர்களை நான் இங்கு பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் வட்டக்கழக செயலாளர் திரு கண்ணன் அவர்களே, இவர் திரு ஸ்டீஃபன் அவர்களே, அவர் சொன்னார் இதான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக உணர்ச்சி பொங்க, ஏன்னா அவர் கூட இருந்து டே தினந்தோறும் நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை அவர் பார்க்குறாரு. ஸோ அந்த உணர்ச்சியெல்லாம் ஏன்னா நான் வெளிக்காட்ட முடியாதுல்ல, எல்லா இடத்துலையும் படம் பிடிச்சி போட்டுருவாங்க. ஸோ அதனால் அவர் வந்து அந்த உணர்ச்சியெல்லாம் வெளிக்காட்டினார். அதே மாதிரி நம்ம வட்ட செயலாளரும் வந்து அருமையாக, ஏன்னா போன கூட்டத்துலேயும் ரொம்ப அருமையாக பேசினார், இங்கேயும் வந்து என்ன நடக்குதோ அந்த நடைமுறையை வந்து எடுத்து சொல்கிற சொல்லியிருக்காரு. ஸோ அதோடு நம்ம கழக தோழர்கள் வெங்கடேசன் அவர்களே, கதிர்வேல் அவர்களே, எல்லாரும் பேரும் முனிவேல் அவர்களே, திரு ஸ்டாலின் மகளிர் அணிகள் வந்திருக்காங்க. ஸோ நம்ம கார்கில் நகர் மகளிர் அணி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கின கட்சி மாண்புமிகு அம்மா அவர்கள் அம்மா உணவகம் தந்தாங்க. ஸோ பொன்மனச்செம்மல் வந்து நமக்கு என்ன என்ன பண்ணியிருக்காருன்னா சத்துணவு கொடுத்த மிகப்பெரிய தலைவர். ஸோ இன்றைக்கும் அவர் வழியில் வந்த அதிமுக நம்ம தான் இன்னைக்கு சத்துணவு கூடத்தை கட்டித்தரணுன்ற எண்ணம் இருக்குது. அதனால் இங்கே பழுதடைஞ்சிருந்தது. இந்த பழுதடைஞ்ச சத்துணவு கூடத்தில் தான் நம்ம கார்கில் நகரில் நம்ம பகுதி மக்கள் படிக்கக்கூடிய பசங்களுக்கு இங்கேருந்தான் போகுது. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு வேதனையாக இருந்துச்சு. ஸோ இதை உடனடியாக கட்டணும் அப்படின்னு யோசனை பண்ணி என்னோட நிதி எனக்கு வந்து வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் நிதி தருவாங்க. நம்ம ஏழாவது வார்டு வந்து ரொம்ப பெரிய வார்டு. ஸோ இங்கே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்குது. ஸோ இங்கே என்னெல்லாம் அந்த ஐம்பது ஐம்பது லட்சத்தில் வச்சு பண்ண முடியுமோ வருஷத்துக்கு ஒரு முறை இதை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி நம்ம பகுதிக்கு இன்றைக்கி இந்த சத்துணவு கூடத்தை பூஜை போட்டு தொடங்கி வைக்கிறதுல நான் பெ பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ ஏன்னா தலைவர் வழி வந்தவங்க, அம்மா வழி வந்தவங்க, இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சீரும் சிறப்புமாக அஇஅதிமுக நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ அவர் வழியில் நம்ம என்றைக்குமே மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல குறையே இருக்காது அதிமுகன்றதை நிரூபிக்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு இதை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ராஜாஜி நகரில் பஸ் ஸ்டாண்டு போன வாரம் போட்டோம். ரெண்டு நாள் முன்னாடி வெற்றியா நகரில் இருபது ஆண்டுகளுக்கு மேலே ரோடே இல்லை, ரோடு கொண்டு வந்தோம். ஸோ எப் என்றைக்குமே அதிமுக காரனுக்கு சாதனை படைக்கிறது அதிமுக காரனோட வேலை. ஸோ அந்த சாதனையை நாங்கள் சொல்லி சொல்லி செஞ்சிட்ருக்கோம். எல்லாரும் இங்கே வந்து எதிர்கட்சி கவுன்சிலரு எதிர்கட்சி கவுன்சிலர் இவர் என்ன பண்ணுவார் என்ன பண்ணுவார். ஸோ நான் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் இங்கே சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த செய்தியெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். ஸோ இந்த செய்தியெல்லாம் பார்த்து உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் வந்து பண்ணுங்க ஏழாவது வார்டில். ஏன்னா எம்எல்ஏக்கும் இதே மாதிரி ஃபண்டு இருக்குது, மக்களை தெரிஞ்சுக்கங்க. எம்எல்ஏக்கும் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு நிதி கொடுப்பாங்க. அவரும் அந்த நிதியிலேருந்து இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ஆனால் அந்த நிதி அவர் எங்கே எடுத்துகிட்டு போகிறாருன்னு தெரியல. ஒருவேளை அவரே அவர் வீட்டு முன்னாடி ஏதாவது பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் எம்எல்ஏ நமக்கு கிடச்சிருக்காரு. ஸோ நான்கு ஆண்டு காலமாக ஆட்சிக்கு வந்து ஆயிருக்கு. அதை யாரும் மறுக்க முடியுமா?
இன்றைக்கும் பத்து வருஷம் என்ன பண்ண என்ன பண்ணேன்னு கேட்டேன். இந்த பத்து வருஷம் ஆண்டு காலத்துல தான் கார்கில் நகர், ராஜாஜி நகர் இந்த பகுதி மக்களுக்கு எல்லா வசதியும் வந்து வந்ததுன்றத நாங்கள் ஆணித்தனமாக சொல்கிறோம். இங்கே குடிநீர் கொண்டு வந்தது, ரோடு போட்டது, லைட்டு போட்டது எல்லாமே. ஆனால் நீ இங்கே ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ண, ரெண்டாயிரத்தி இருபத்துல வந்தோடனே எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்த. இதை மறுக்க முடியுமா யாராச்சும்? எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் கொடுத்த, ராஜாஜி நகரில் கொடுத்த, கார்கில் நகரில் கொடுத்த. ஆனால் நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எம்சியா நிற்கும் போது எனக்கு இருந்த எனக்கு முன்னாடி இருந்த பெரிய சேலஞ்சே அதான். இந்த ஊர் மக்கள் இங்கே ஜெயிச்சு வந்தோடனே இங்கே இருக்க மக்களை காப்பாற்றணும். எப்படி இவர் ஒரு ஆள் எதிர்கட்சியாக இருந்து ஜெயிச்சு காப்பாற்றிடுவார் அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாரும் ஒரு கேள்வி எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு வந்து பதில் விட எங்கன்னா, இங்கே நின்று நேரடியாக எல்லாரையும் களத்தில் நின்று இங்கே இங்கே வந்து இடிக்க விடாத பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இன்னைக்கு மக்கள் நிம்மதியாக வாழ்கிறாங்கன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாளும் என்ன பண்ணுவாங்க, காலையில் ஒரு ஏ ஒரு ஏஐ வருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பால் தங்கதுரைன்னு ஒரு ஈ இருந்தார். அந்த ஈ என்ன பண்ணுவார், தினந்தோறும் வந்து இந்த வீடை நான் இன்னைக்கு இடிக்க போகிறேன், அந்த வீடை நான் இடிக்க போகிறேன், நான் ஜெயிச்சோன்னே இதான் பண்ணுவார் அவர். நான் அவர் பின்னாடியே கார் எடுத்து சுற்றுவேன், நீ எங்கே வேணா போப்பா, நான் உன்னை எப்படி இடிக்க விடுறேன்னு பார்த்துக்கலான்னு. உனக்கு அதிகாரம் இடிக்கிற அதிகாரம் தான், தடுக்கிற அதிகாரம் எனக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நான் தடுத்தே தீர்வேன் அப்படின்ட்டு தினந்தோறும் கார் எடுத்து அவர் பின்னாடி சுற்றிட்டு இருப்பேன். ஸோ அதுக்காக தானே என்ன மாமன்ற உறுப்பினராக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. மக்கள் ஒன்றும் சாதாரணம் இல்லை. யாரை தேர்ந்தெடுத்தா இங்கே அவங்களுக்கு பாதுகாக்க முடியும், யாரை தேர்ந்தெடுத்தா அவங்களுக்கு மக்களுக்கு எந்த எதுவும் சுமையும் இருக்காதுன்னு இந்த இந்த மாதிரி என்னை தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதை தடுத்தோம். தடுத்து இன்னைக்கு இந்த மக்கள் நிம்மதியாக வாழ்றதுக்கான வழியை செஞ்சு தருது அதிமுக தான். அதில் நான் இங்கே பண்ணி கொடுத்துருக்கேன்ற சந்தோஷத்தை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஊர் கூட்டம் போட்டாங்க. எம்எல்ஏ வந்தார், என்ன சொன்னார், அது நூறு அடி போவோம். கண்ணன் அவர் சொன்ன மாதிரி நூறு அடி போவோம், இந்த நூறு அடி எடுத்தே தீருவாங்க. என் நூறு மீட்ரு நூறு மீட்ரு அப்போ கிட்டத்தட்ட முந்நூறு அடிக்கு மேலே போவோம். சரி, அதான் அவர் அதிகமாக சொல்லியிருக்காரு, நான் கம்மியாக சொன்னேன். அதான் எடுத்தே தீருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இன்னைக்கு என்னன்னா, ஒரு சங்கம் ஆரம்பித்து அந்த சங்கத்துக்கே தலைவராக வந்திருக்காரு, வருத்தப்படாத வாலிபர் சங்கமா. அது எதுக்காகன்னு எனக்கு புரியல. ஒருவேளை இருக்கிறவங்களே எடுக்கணுன்றதுக்காகவா, இல்லை இருக்கிறத வந்து, ஏன்னா ஒரு ஒரு சொல் சொன்னால் அந்த சொல்லை வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு முறை வந்து நான் நூறு மீட்டர் எடுப்பாங்க அரசாங்கம் எம்எல்ஏவே வந்து சொல்லிட்டு போறாரு. இன்னொரு முறை இந்த சங்கத்தை வந்து அவர் தலைமையிலேயே உருவாக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு நடக்குது? மக்களை ஏமாத்தணுன்ற ஒரே நோக்கம் தான் திமுக காரங்களுக்கு. இன்னைக்கு வரைக்கும் நாலு வருஷத்துல, இப்போ கூட ஒரு அஞ்சு மாதம் முன்னாடி இந்த ரோடு பூஜை போட்டேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் போடாத அளவுக்கு தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. நானும் தினந்தோறும் போன மீட்டிங்கில் கூட கேட்டேன், நாங்கள் போட சொல்கிறோம் போட சொல்கிறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் போடுற வரைக்கும் விட மாட்டோம். இல்லைன்னா கூடிய விரைவில் கண்டிப்பாக அந்த கான்ட்ராக்டர் வரைக்கும் இங்கே வந்து ரோட்டில் உட்காருவோம். அதுக்கான வேலையை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த ரோடு ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சு. அதாவது அரசாங்கத்தில் பணமே இல்லை, எதை கேட்டாலும் பணம் இல்லை. அப்படியே ஏதாவது ஒரு திட்டம் வந்தாலும் அந்த திட்டத்தை வந்து இந்த மாதிரி தள்ளி போடுறது. ஸோ இதையே ஒரு வேலையாக தான் இந்த அரசாங்கம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதான் பதிமூணு அமாவாசை இருக்குது. நம்ம எல்லாரும் அந்த பதிமூணு அமாவாசையை நல்லா சாமிக்கிட்ட வேண்டி இந்த ஆட்சி வெளியில் போகணும், இந்த ஆட்சியை துரத்து அடிக்கணும்னு அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணும்னு இன்னைக்கு இங்கே நம்ம எல்லாரும் சபதம் ஏற்போம். ஏற்போமா? அம்மா சொல்லுவாங்க, செய்வீர்களா? செய்வோமா? அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்குவோமா? ஓகே. எல்லாம் ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் பெண்களாக இருக்குங்க. எங்கே எங்கே போனாலும் பெண்கள் கூட்டம் தான் வருது. இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான் பஸ்ஸு ஃப்ரீன்னு. ஆனால் அதே பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கானுங்க. ஸோ பெண்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருங்க. கொஞ்சம் திமுக இன்னும் ஒரு பதிமூணு அமாவாசை கொஞ்சம் தள்ளி போட்டோன்னு வச்சுங்க, நம்ம பாதுகாப்பாக நம்ம என்ன பண்ணலாம்னா ரோட்டில் நிம்மதியாக நடந்து போகலாம். ஏன்னா இவங்க ஆட்சியில் ரோட்டில் கூட நிம்மதியாக நடந்து போகிற சூழ்நிலை கூட பெண்களுக்கு இல்லை. சரி, அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி சூழ்நிலை தான் இங்கே. ஸோ இவங்களை வந்து விரட்டி அடிக்கிற வரைக்கும் இதே வேகத்தோட இதே உத்தியத்தோட நம்ம வந்து அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணுன்றதை உங்கள் எல்லாரோட கடமைன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இது வரைக்கும் நாலு ஆண்டு வந்து நான் எதாவது இதை செஞ்சேன்னு சொல்ல முடியுமா? இங்கே ஸ்ட்ரீட் லைட் கொண்டு வந்தேன். அந்த ஸ்ட்ரீட் லைட் கூட ஃபண்ட் இல்லை, அவங்க வெறும் போல்லாம் ரெஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம ஸ்ட்ராங் ட்ரெயின் போட்டாங்க, அதனால எல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால அந்த போல் போட்டுட்டு பழைய லைட்டு, சரி ரைட்டு எனக்கு இருக்கிறத சரி பண்ணி கொடு. ஏன்னா ஆட்சியில் எதை கேட்டாலும் ஃபண்ட் இல்லைன்ற, சரி இருக்கிறத சரி பண்ணி கொடு. அதே மாதிரி தண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இந்த பகுதியில் சீரான தண்ணி கிடைச்சது. அது எல்லாரும் ஒத்துக்கிறோமா இல்லையா? ஆனால் இன்னைக்கு இங்கே பகுதியில் தண்ணியே இல்லை. ஏன்னா கடல் நீர் குடிநீர் ஆகிற திட்டத்தை சரியா நீ செயல்படுத்தலை. நீ தான் அரசாங்கம், நீ தான் கான்ட்ராக்டர் போடணும், நீ தான் டெண்டர் விடணும். ஆனால் நீ என்ன கேட்டால் அதை ஒரு காரணமாக சொல்கிற, செயல்படுத்தவும் மாட்டுற. ஏன் செயல்படுத்த மாட்டேன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. கேட்டால் தண்ணி வரும் தண்ணி வரும். அந்த அதிகாரி இருக்கார் பாருங்க, ஒரு டிஐ. அந்த அதிகாரி என்னதான் சொல்றதுன்னே தெரில. வருவார், சுற்றுவார், வருது வருது சார் வருது சார், அவ்வளோதான். அவர் என்ன பண்ணுவார், அவர் வந்து அங்கே ஏங்கினாதான் இங்கே கொடுப்பாரு, அவரோட நிலைமை அது. ஸோ அதனால இந்த அரசாங்கம் இங்கே தூங்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லா விதத்துலேயுமே தொந்தரவு இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால இந்த அரசாங்கத்தை கூடிய விரைவில் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அந்த தேர்தல் அப்படின்ற ஒரு நாள் நமக்கு வரும். அந்த நாள் நம்ம இந்த அரசாங்கத்தை தூக்கி அடிக்கக்கூடிய வீரியத்தோடு நம்ம எல்லாரும் செயல்படணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். ஸோ இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச எல்லா நல்லுள்ளத்துக்கும் இங்கே வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்குமே என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. இதான் கொடுத்துருக்காங்க, இதை சாப்பிட்டுங்க. ஒரு வருஷம் பொறுத்துங்க. எடப்பாடி வந்தோடனே சிறப்பாக திட்டங்களை கொடுப்போம். அவங்க கொடுக்கறது அல்வா தான், நம்ம திட்டங்களை கொடுப்போம். அல்வா.
தலைவா தலைவா, ஓரம் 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 ஓரம்.
சுட சுட வந்து மு க ஸ்டாலின் தயாரிச்ச அல்வா அது.
அக்கா அக்கா, கொஞ்சம் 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 ஓரம்.
ஏக்கா, அல்வா வாங்குறது அவ்வளோ ஆர்வமா இருக்கிறீங்க?